மூன்று ஆண்டு சிறை தண்டனைக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கு விசாரணைக்கு விழுப்புரம் நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் ஆஜர்படுத்தப்பட்டார். இது பற்றி அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் ராஜேஷ் தாஸுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை வழங்கி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் எமது செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். பரணிராஜ், இப்போது ராஜேஷ் தாஸ் நேரில் ஆஜராகி இருக்கும் நிலையில் உள்ள விவரங்களை பதிவு செய்யும்.
ஜெயா, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெண் எஸ்பி ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்து விழுப்புரத்தில் உள்ள தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த தண்டனையை எதிர்த்து முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மேல்முறையீட்டு வழக்கில் அரசு தரப்பு வாதம் நிறைவடைந்திருந்த நிலையில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தரப்பினர் வாதாடுவதற்கு தொடர்ந்து கால அவகாசம் கேட்டு வந்தனர். இந்நிலையில் தனது மேல்முறையீட்டு வழக்கை விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்ய கோரி முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தரப்பு தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றமும் அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் தள்ளுபடி செய்த நிலையில் மேல்முறையீட்டு வழக்கில் வாதாடுவதற்கு இன்று இறுதி வாய்ப்பு அளிப்பதாகவும் இன்றைய தினம் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் கண்டிப்பாக நேரில் ஆஜராகி தனது தரப்பு வாதத்தை முன்வைக்க வேண்டும் என்றும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நீதிபதி பூர்ணிமா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இன்று விழுப்புரம் விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தற்போது முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் நேரில் ஆஜராகியிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. அப்போது முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தரப்பு வாதாடுவார்களா அல்லது கால அவகாசம் கேட்பார்களா என்பது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். ஜெயா.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி பரணிராஜ்.